பிளாட்பாரம் மட்டமுன்னு எண்ணாதீங்க, சும்மா பேச்சுக்கு பேச்சு கேலி பண்ணாதீங்க. பிளாட்பாரம் மட்டமுன்னு எண்ணாதீங்க, சும்மா பேச்சுக்கு பேச்சு கேலி பண்ணாதீங்க. ஆளு மேலே காரு மோதி ஆஸ்பத்திரி போகாமே, ஆளு மேலே காரு மோதி ஆஸ்பத்திரி போகாமே அனுதினம் காப்பது பிளாட்பாரம். கூழுக்காக நாள் முழுதும் பாடுபடும் ஏழைகளின் கூரையில்லா வீடு இந்த பிளாட்பாரம். பிளாட்பாரம் மட்டமுன்னு எண்ணாதீங்க, சும்மா பேச்சுக்கு பேச்சு கேலி பண்ணாதீங்க. ஜாதி மத பேதமின்றி ஏழை பணக்காரருக்கும் சமத்துவம் கொடுப்பது பிளாட்பாரம். ஜாதி மத பேதமின்றி ஏழை பணக்காரருக்கும் சமத்துவம் கொடுப்பது பிளாட்பாரம். காசையெல்லாம் கோட்டை விட்ட ஊதாரி சீமான்கள் கடைசியில் சேரும் இடம் பிளாட்பாரம். பிளாட்பாரம் மட்டமுன்னு எண்ணாதீங்க, சும்மா பேச்சுக்கு பேச்சு கேலி பண்ணாதீங்க. காதல் கொண்ட ஆணும் பெண்ணும் மத்தவங்காமே கண்ணாலே பேசும் இடம் பிளாட்பாரம். காதல் கொண்ட ஆணும் பெண்ணும் மத்தவங்க காணாமே கண்ணாலே பேசும் இடம் பிளாட்பாரம். யாரும் காலேஜில் படிக்காத பாடங்களை கற்றுத்தரும் அனுபவ பள்ளிக்கூடம் பிளாட்பாரம். பிளாட்பாரம் மட்டமுன்னு எண்ணாதீங்க, சும்மா பேச்சுக்கு பேச்சு கேலி பண்ணாதீங்க. கட்சியின் பெயராலே லட்சியம் முழக்கமிட்டால் உச்சியிலே ஏற்றுவதும் பிளாட்பாரம். கட்சியின் பெயராலே லட்சியம் முழக்கமிட்டால் உச்சியிலே ஏற்றுவதும் பிளாட்பாரம். பிறகு கட்சி விட்டு கட்சி மாறும் பச்சோந்தி கும்பலை காலைவாரி விடுவதும் பிளாட்பாரம். பிளாட்பாரம் மட்டமுன்னு எண்ணாதீங்க, சும்மா பேச்சுக்கு பேச்சு கேலி பண்ணாதீங்க. இளக்காரமாகவே பணக்காரர் ஏழைக்கு இடுகின்ற செல்ல பெயர் பிளாட்பாரம். இளக்காரமாகவே பணக்காரர் ஏழைக்கு இடுகின்ற செல்ல பெயர் பிளாட்பாரம். எவர் எது சொன்ன போதிலும் அஞ்சாமல் கடமையை எப்பொழுதும் செய்யும் இந்த பிளாட்பாரம். எது சொன்ன போதிலும் அஞ்சாமல் கடமையை எப்பொழுதும் செய்யும் இந்த பிளாட்பாரம். பிளாட்பாரம் மட்டமுன்னு எண்ணாதீங்க, சும்மா பேச்சுக்கு பேச்சு கேலி பண்ணாதீங்க.